Hi friends, welcome to Home with Mageswari.
Hi friends, முத முதல்ல நான் kuladeiva poojai செஞ்ச அன்னைக்கு போட்ட கோலம் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக நான் kuladeiva poojai செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனாலும் என்னால் செய்யவே முடியல. இந்த திருப்பு எப்படியாவது செஞ்சிடணும்னு சொல்லி ஆடி நாலாவது வெள்ளியே நான் இதை செஞ்சுட்டேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ஸ் கொடுக்கறது எப்படி வெளியிடுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ ஓரளவு எனக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, போக போக நல்லா வரும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் வெளியிடுறேன். அப்புறம் மஞ்சளில் சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் எல்லாம் கலந்து இந்த நிலவாசலில் பூசிக்கிட்டேன். பூசிட்டு குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா குலதெய்வம் நிலவாசலில் தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதை எப்போ எப்போதும் வாசமாக வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆன்மீகப்படி பார்த்தா வாசமாக இருந்தால் தெய்வம் தெய்வம் வந்து நம்ம வீட்டில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஜவ்வாது பன்னீர் எல்லாமே கலந்து உங்கள்கிட்ட என்ன வாசனை திரவியங்கள்லாம் இருக்கோ அதை கலந்து நீங்கள் பூசி பாருங்களேன், வீடே ஒரு பாசிட்டிவாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். நம்மளுக்கு அதை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால நானும் சரி குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக பூஜை செய்யும்போது ப பூசணும் அப்படின்னு சொல்லி சந்தனம், மஞ்சள், ஜவ்வாது, பன்னீர் கலந்து பூசிட்டேன். பூசிட்டு பொட்டு வச்சிட்டேன். இந்த kuladeiva poojai செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னாங்க. எதுக்குன்னா நம்ம வீட்டில் உள்ள கஷ்டம், நோய்கள், சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன வேண்டுனாலும் கிடைக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை அப்படின்னு சொன்னதுனால நம்மளும் ஒரு நாள் செய்யணும் செய்யணும்னு நினச்சி அது இன்றைக்கி தான் எனக்கு செய்ய முடிஞ்சிச்சு. அது பிறகு மொதல் நாத்தே நான் விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுட்டு அதுக்கு பிறகு அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை மஞ்சள் கலந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு மாக்கோலம் போட்டேன். மாக்கோலம் எனக்கு அவ்வளோவா போட தெரியாது. கோலம் ரொம்ப பிடிக்கும், ஆனால் மாக்கோலம் அவ்வளோவா தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு மண்பானை வாங்கி வச்சுருந்தேன். அந்த குலதெய்வ பூஜைக்கு எப்படிடா நம்ம அந்த மண்பானை செய்ய வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். அது நல்ல வேளை அந்த ஊருக்கு போகும்போது இந்த மண்பானை கிடச்சிச்சு. மண்பானை செய்கிற இடத்துக்கே போய் நாங்கள் வாங்கிட்டோம். அந்த இந்த பானை ரொம்ப பிடிச்சிருந்தனால வாங்கிட்டு அதுக்கு சுற்றி நல்ல மஞ்சள், ஜவ்வாது, பன்னீர் கலந்த கலவையை தான் அந்த பானையில் பூசிகிட்ருக்கேன். நல்லா சுற்றி பூசி வச்சுக்கோங்க. அப்புறம் மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கு மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ எல்லாமே வாசமாக இருக்கிறதுனால அந்த பூவெல்லாம் வச்சா ரொம்ப நல்லதுனாங்க. அதுக்கப்புறம் நான்கு திசைக்கு இருக்கிறதுனால நான்கு பக்கம் நம்ம பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நான்கு பக்கமும் பொட்டு வச்சுட்டேன். வச்ச பிறகு மல்லிகைப்பூ எல்லாமே நான் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா சாமிக்கு உகந்தது வந்து வாசனை பூக்கள் தானே, அதனால் நான் மொதல் நாத்தே எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு வந்து பெண் தெய்வம் தான் குலதெய்வம். அதனால் ஒரு குங்குமம் வைக்கணும். நீங்கள் வந்து ஆண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் ஒரு திருநார் பூசிக்கோங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்தால் குலதெய்வமாக இருந்தால் குங்குமமும் திருநாரும் வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் வந்து ஒரு பதினோரு காயின் எடுத்துக்கோங்க. அதை சுற்றி இந்த பானையில் வச்சு அதுக்கு ஒரு பித்தளை தட்டோ செம்பு தட்டோ ஏதாவது ஒன்று மூடி வச்சுக்கணும். அதை ஏன்னா மண் மண்பானை மூடி எனக்கு கிடைக்கல, அதனால் நான் செம்பு மூடி தான் மூடி வச்சேன். நீங்கள் பித்தளையோ மண் மூடியோ கிடைச்சா மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பூஜை பண்ணதுக்கு முதல்ல எடுத்தோன்னே நம்ம வீட்டு விளக்கை பொருத்தணும். அதனால் நான் வீட்டு விளக்கை நான் பொருத்திக்கிட்டேன். அதுக்கு பிறகு தான் நம்ம குலதெய்வ விளக்கு பொருத்தணும். அது மண் விளக்குனாலும் சரி பித்தளை விளக்குனாலும் சரி, நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு புது மண் விளக்கு இருந்துச்சு, அதே பொருத்திக்கிடுவோம் அப்படின்ட்டு மண் விளக்கு தான் பொருத்தியிருந்தேன். இந்த கண்டிப்பாக இந்த பூஜை செய்யுங்க. ஏன்னா நம்ம வீடு எல்லாமே நல்லா இருக்குமா, கண் திருஷ்டி போயிருமா, சண்டை சச்சரவோ கோவம்னு அது அடிக்கடி சண்டை வரதெல்லாம் நல்லா தீந்துரும் அப்படிங்காங்க. அதனால் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நான் இது மொதல் நாள் செஞ்சுருக்கேன். என் கூட யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி செஞ்சவங்க ஆமாம் கண்டிப்பாக இது நல்லது நடக்கும், நான் செஞ்சுருக்கேன், எனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா செய்யாதவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தால நம்ம ஒன்றுமே செய்யாமல் இருந் இரு சாமிலாம் நான் அவ்வளோவா கும்பிடவே மாட்டேன். ஆனால் இப்போ வந்து அது நம்பிக்கையாக கும்பிடும்போது வீடுமே ஒரு மங்களகரமாக இருக்குது, நல்ல பாசிட்டிவாக இருக்குது. அதை செஞ்சு பார்த்தா தான் அந்த அனுபவம் தெரியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜைலாம் செஞ்சு பாருங்கள்.
குலதெய்வ விளக்கு பொருத்தின உடனே நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். முதல்ல முதற்கடவுள் வந்து நம்மளுக்கு பிள்ளையார் தான். அதனால் பிள்ளையாரோட பாடல் எதுவும் தெரிஞ்சால் முதல்ல பாடிக்கோங்க. இல்லைன்னா அவருக்கு ஒரு போற்றி சொல்லிக்கோங்க. நான் அப்படி தான் செஞ்சேன், எனக்கெலாம் பாட்டு தெரியாது. அதனால் பிள்ளையாரை முதல்ல எடுத்தோன்னே கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம குலதெய்வத்தை ரெண்டாவது கும்பிடணும். எந்த சாமி கும்பிட்டாலும் சரி, முதல்ல பிள்ளையார், அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் என்ன பூஜை செய்யணுமோ அதை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் நானும் செஞ்சேன். அதுக்கு பிறகு நம்மளுக்கு என்ன தெய்வமோ அதுக்கு போற்றி சொல்லணுமா, நூற்றி எட்டு போற்றி சொன்னால் ரொம்ப நல்லதான். அதை இருபத்தொன்று பதினொன்று அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நூற்றி எட்டு போற்றி சொல்கிறது ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன தெய்வமோ அந்த பேரை சொல்லி ஓம் சொல்லி அந்த பேரை சொல்லி போற்றி சொல்லிக்கோங்க.
இப்படி நான் நல்லா திருப்தியாக kuladeiva poojai மொதல் பூஜை மொதல் நாள் பூஜை நல்லா திருப்தியாக செஞ்சுட்டேன். இனிமேல் வரும் பதிவில் நான் தொடர்ந்து செய்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு போ பதிவை வெளியிடுவேன். பதினோரு வெள்ளிக்கிழமை நான் செய்யணும்னு இருக்கேன். அதுக்கு பிரசாதமாக நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சா போதும். நான் வெத்தலை பாக்கு, அப்புறம் வீட்டில் ஆப்பிள் தான் இருந்துச்சு, அதனால் ஒரு ஆப்பிள் வச்சு நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டேன். Thank you for வாட்சிங்.